விஜய் அண்ணனோட நடிக்கும் போது முதல்ல ரொம்ப டென்ஷனா இருந்தது. அது எல்லாரும் சொல்லுவாங்க, இவ்வளவு பெரிய ஆர்டிஸ்டோட நடிக்கிறேன், ஜாக்கிரதையா நடிக்கணும் அப்படின்ட்டு. ஆம், ஆனா அவர் வந்து என்கிட்ட ரொம்ப கேஷுவலா ரொம்ப ஜோவியலா பழகினார். குறிப்பா இந்த ஃபைட் சீன்ஸ்லாம் எடுக்கும்போது அஹ் உங்களுக்கே தெரியும் அவர் எவ்வளவு பெரிய ஆக்ஷன் ஹீரோ அப்படின்ட்டு. இந்த ஃபைட் சீன்ஸ்லாம் எடுக்கும்போது என்கிட்ட ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுக்காத, இந்த நேக்கோட பண்ணணும், அப்படி பண்ணணும், ரொம்ப அட்வைஸ் பண்ணார். ஸோ அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி ஒரு பெரிய ஹீரோ அன் விஜயகாந்த் அவர்கள்.
அண்ணா, அம்மா பேச்ச கேட்காம இப்படி நடந்துக்கிட்டேன்.
டேய், ஏன்டா அப்படி சொல்ற? காதலிக்கிறது பாவம் நினைக்கிறவங்களோட உங்க அண்ணன். நீ விரும்புற பொண்ணு எந்த ஒரு ராணியா இருந்தாலும் சரி, அவளே உன்னை கட்டி வைக்கிறேன். ம் விஜய், நீ காதலிச்சது பெருசு இல்ல, இந்த போட்டியில ஜெயிச்சு புது மாப்பிள்ளையா நம்ம ஊருக்கு வா.
நான் செந்தூர பாண்டி தம்பின, எனக்கு தோல்வின்றதே கிடையாது.
இளைய தளபதி விஜயிலிருந்து.
அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை நடிகர்களும் சேர்ந்து இந்த ஃபங்க்ஷன்ல கலந்துட்டு இருக்காங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் கலந்துட்டு இருக்கிற இந்த ஃபங்க்ஷன்ல நானும் இருக்கிறத நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சார் அவர்களுக்கும்.